இங்கே வருகை புரிந்திருக்கிறேன் உயிர் உயிர்காக்கும் மருந்துகளுக்கு ஜிஎஸ்டி வரியை மேலும் குறைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள் மத்திய அரசை பொறுத்தவரையிலே ஜிஎஸ்டியின் மூலம் பல்வேறு துறைகளுடைய நலன் காக்கும் அரசாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட இதுபோன்ற துறைகளிலே அவர்களுக்கு இருக்கின்ற நியாயமான கோரிக்கைகளை நிதியமைச்சரிடம் எடுத்து செல்வேன் என்று அவர்களிடம் கூறியிருக்கிறேன் அதற்கேற்றவாறு நிதியமைச்சரிடம் அவருடைய கோரிக்கையை நான் நிச்சயமாக வைக்க இருக்கிறேன் நான் வந்துட்டேன் இன்றைக்கு நம்முடைய ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இருபது பேருக்கு மேல் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டிருப்பது மீண்டும் மீண்டும் நம்முடைய மீனவர் சமுதாயத்திற்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது இது போன்ற நிலை தொடரக்கூடாது இலங்கை அரசனுடைய தவறான போக்கு கண்டிக்கத்தக்கது நம்முடைய வெளியுறவுத்துறை இலங்கை அரசோடு உடனடியாக அழுத்தமான முறையிலே பேசி இதுபோன்ற சம்பவங்களுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் நீங்க நீட் தேர்வை வரையில உதாரணத்துக்கு தமிழகத்தை எடுத்துக்கொள்ளுங்க கிராமப்புற மாணவர்களே எடுத்துக்கொள்ளுங்கள் சில வருடங்களாக பல்வேறு மாநிலங்களுக்கு சவால் விடும் வகையிலே தங்களுடைய அறிவு கூர்மையால் மிகச் சிறப்பான முறையில் பரீட்சையில் வெல்லக்கூடிய நிலை மார்க் எடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது என்பதிலே மாற்று இருக்க முடியாது நீட் தேர்விலே சில தவறுகள் நடந்திருக்கிறது அந்த துறை அமைச்சர் வெளிப்படை தன்மையோடு வருங்கால கல்வித்துறையினுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்று வெளிப்படை தன்மையாக அதை ஏற்றுக்கொண்டு இனிமேல் பரீட்சையில் எந்த பரீட்சையிலும் முக்கிய பரீட்சைகளிலே இதுபோன்ற நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக பல ஆலோசனைகளை நடத்தி அதற்குண்டான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார் சில பரீட்சைகளை கூட அமைச்சரே தள்ளி போடக்கூடிய உத்தரவை போட்டிருக்கிறார் மேலும் மத்திய அரசு இதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முழு ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது கடுமையான அபராதம் ஒரு கோடி ரூபாய் கூட அபராதம் கட்டக்கூடிய நிலை ஏற்படுத்த வேண்டும் என்று உறுதியான நிலையிலே மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கும் போது துரதிருஷ்டவிசமாக தமிழகத்திலே திமுகவால் தொடங்கி இன்றைக்கு மத்தியில் உள்ள காங்கிரஸ் இந்தி எல்லாம் கல்வித்துறையிலே அரசியலை புகுத்தி மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்ப நினைப்பது ஒருபோதும் ஏற்புடையதல்ல குறிப்பாக நாளைய தினத்திலிருந்து பாராளுமன்றத்திலும் நீட் தேர்வு கூடாது என்று அவர்கள் முடக்கக்கூடிய ஒரு நாடகத்தை ஆட இருக்கிறார்கள் இது வருங்கால மாணவர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய நல்லதல்ல என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் நீங்க கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்து மிகுந்த வருத்தத்தையும் வேதனையையும் ஏற்படுத்தி இருக்கிறது நடந்து முடிந்த மூன்று நாட்களுக்கு பிறகு கூட ஐம்பத்தி ஐந்து உயிர் பலிக்கு கூட முதல்வர் இன்னும் கள்ளக்குறிச்சிக்கு சென்று ஆறுதல் கூறி பதட்டத்தை குறைக்கவில்லை என்பது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது தமிழக அரசை பொறுத்தவரையில் கள்ளச்சாராத்தை தடுப்பதை அவர்கள் நிறுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தவில்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது இனிமேலாவது கள்ளச்சாராயத்துக்கு அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது தமிழக அரசனுடைய எந்த விதமான விசாரணையையும் மக்கள் ஏற்க தயாராக இல்லை சிபிஐ விசாரணை தான் இதற்கு முடிவு கொடுக்கும் என்று முழுமையாக நம்புகிறார்கள் முதல்ல வந்து டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள் மூட வேண்டும் கள்ளச்சாராயமே இல்லை என்ற நூற்றி ஒரு சதவீதம் உறுதியாக இருக்க வேண்டும் இதுபோன்ற எல்லாம் நிச்சயமாக அரசு பரிசீலனையும் செய்ய வேண்டும் என்பதிலும் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்க வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை தேவையில்லை ஏன் நடந்தது எப்படி நடந்தது யாரால் நடந்தது யாருடைய ஆட்சி எதற்காக வந்து மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறையை சேர்ந்தவர்களும் முதல் நாள் வந்து இதனால் கள்ளச்சாராயம் இதனால் இறக்கவில்லை என்று தவறான பிரச்சாரம் செய்தார்கள் பிறகு எவ்வளவு சாவு இதையெல்லாம் உண்மையிலேயே மனசாட்சிக்கு விட்டுவிடுகிறேன் நினைத்து பார்க்க வேண்டும் உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு ரூபாய்க்கு பதிலாக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு நானே சொல்லியிருக்கேன் அதில் வந்து எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது வரும் நாட்களிலே இது போன்ற நிலை மீண்டும் ஏற்பட்டு மக்களே தவறான வழிக்கு சென்றால் பணம் கூடாது என்பதில் எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது இது போன்ற நிலையே ஏற்படக்கூடாது இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் ஏழை எளிய குடும்பம் குடும்பத் தலைவனை இழந்து நிற் நிற்கும்போது தவறுக்கு அடித்தளம் உடந்தையாக இருந்தது இந்த அரசு எனவே அவர்கள் ஏழை குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதிலே நாங்களும் குறியாக இருக்கிறோம் பணம் கொடுக்க வேண்டும் என்ற முறை அது வேறு இது தொடரக்கூடாது என்பது வேறு அந்த கருத்தை நான் எதிர்க்கவில்லை தவறு தவறு செய்தால் பணம் கிடைக்கும் என்று நினைக்கக்கூடிய எண்ணம் மக்களுக்கு போக கூடாது அதுல எங்களுக்கு ஒத்த கருத்து தான் ஆனா இந்த கேஸ் அப்படி கிடையாது இனிமேல் இருக்க கூடாதுன்னு சொல்றோம் அறிக்கை தாக்கல் செய்வோம் இந்நேரம் முதல்வர் வந்து கள்ளக்குறிச்சிக்கு சென்றிருக்க வேண்டும்